வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர். தஞ்சாவூர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தஞ்சாவூர் வழியாக நிறைய ரயில்கள் இயக்கப்படுகிறது. தஞ்சாவூர்லேருந்து பேசஞ்சர் ட்ரெயின்ஸும் நிறைய இயங்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தஞ்சாவூர்லேருந்து இயங்கக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் அது உழவன் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டும்தான். இந்த உழவன் எக்ஸ்பிரஸ் ரயில் வருகிற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியில இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். ட்ரெயின் நம்பர் 16866 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளுமே நைட்டு 9:50 மணிக்கு தஞ்சாவூர்லேருந்து, தஞ்சாவூர் வழியாக இல்லை, தஞ்சாவூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 4:25 மணிக்கு சென்னை எழும்பூரை சென்றடையும். ஆனால் இந்த ரயிலானது வருகிற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்குமே சென்னை எழும்பூர் வரைக்கும் போகாது. தஞ்சாவூரிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, விழுப்புரம் வழியாக தாம்பரம் வரைக்கும் மட்டும் இயங்கும். மறுநாள் காலையில் 3:30 மணிக்கு தாம்பரத்துக்கு வர்றதோடு சரி, அதற்கடுத்து இது மாம்பலத்துக்கும் போகாது, சென்னை எழும்பூருக்கும் போகாது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷன்லையும் இந்த ட்ரெயினுக்கான மாற்றம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் 16865 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளுமே நைட்டு 10:25 மணிக்கு சென்னை எழும்பூர்லேருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது செப்டம்பர் 18 இருந்து நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் சென்னை எழும்பூர்லேருந்து புறப்படாது. அதற்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து தான் இந்த ரயிலானது புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. தாம்பரத்தில் இருந்து தினமுமே நைட்டு 10:55க்கு வந்துட்டு 57க்கு கிளம்பும். இதே டைம் தான் இதுக்கும் கொடுத்துருக்குறாங்க. 10:57க்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 5:30 மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்றடையும். திருச்சிராப்பள்ளி கிடையாது, தஞ்சாவூரை சென்றடையும். ஏன்னா உழவன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னாலே நிச்சயமாக சோழன் எக்ஸ்பிரஸ் மாதிரி திருச்சி அப்படின்னு தான் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ரயில்களானது தஞ்சாவூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் தான். தஞ்சாவூர்லேருந்து கிளம்பக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் மாற்றப்பட இருக்கிறது 2 நாட்களுக்கு. இதை 2 மாதங்களுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.